இந்த என்டிஏ கூட்டணியிலிருந்து சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தமிழர் வந்து வேட்பாளராக வந்து போட்டியிட போறாரு. அதுக்கு ஆப்போசிட்டா வந்து இந்தியா கூட்டணியிலிருந்து sudharshan reddy அவர்கள்.
துணை ஜனாதிபதிக்காக நம்ம வந்து கொள்கையை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை, இனப்பாசத்தை அதில் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ராதாகிருஷ்ணன் வந்து நான் பிராமணா இருந்தாலும் கூட தீவிரமான சங்கி, தீவிரமான ஆர்எஸ்எஸ், அதனால் அவரை ஆதரிக்க முடியாதுங்கிறார். அவர் அமைச்சராக இருந்தார். தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணார்? சங்கிகளில் இருந்துட்டு தமிழன் ஒருத்தன் இல்லவே கிடையாது. ராதாகிருஷ்ணனை போடுறது வந்து தமிழ்நாட்டு முதல்வருக்கு சங்கடத்தை கொடுக்கறதா நினச்சிக்கிட்டு போட்டிருக்காங்க. இவங்க வேணும்னே சுதர்சன் ரெட்டின்னு சொல்லி ஆந்திராக்காரர் இவங்க நிறுத்திருக்காங்க.
அது அவங்க வந்து யாருக்கு வந்து வாக்களிப்பாங்கன்றத ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு.
அப்போ சந்திரபாபு நாயுடு மேலே ஆந்திராக்காரர்களுக்கு கோவம் வரும் இல்லை? இப்போ ஸ்டாலின் வந்து ரெட்டிக்கு ஓட்டு போட்டாக்கா ஸ்டாலின் கோவம் வரும். ஸ்டாலினை பழி வாங்குறதா நினச்சிக்கிட்டு தனக்கு உயிர் கொடுத்துக்கிட்டு இருக்கிற சந்திரபாபு நாயுடு வந்து இவங்க பகைச்சிக்கிட்டு இருக்காங்கல்ல, என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். நல்லா இருக்குது, வேடிக்கை இருக்குது. மோடியினுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை உருவாக்குற அளவுக்கு sudharshan reddy கேண்டிடேட். நீங்கள் என்ன அதான் திசை திருப்புறதுக்காக ஸ்டாலின் என்ன செய்வார்னு கேட்டுக்கிட்டு போகிறீங்க. ஸ்டாலின் மேலே கொஞ்சம் களங்கம் வரும். அக்மார்க்கு தமிழன் ஒரு ஆள் சுற்றிக்கிட்டு இருக்காரு, அந்த ஆள் தெலுங்குன்னு ப்ரூவ் பண்ணிட்டா பார்த்தீங்களா அப்படின்னு கத்திக்கிட்டு போகிறது தான்.
இப்போ திமுக வந்து ராதாகிருஷ்ணன் அவர்களை வந்து ஆதரிக்கல அப்படின்னா பாஜக வந்து இதை கையில் எடுத்து அவங்க வந்து மக்கள்கிட்ட வந்து பேசி அவங்க வந்து தமிழகத்துக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
இதில் ஸ்டாலின் உழவு போகிறது. சந்திரபாபு நாயுடு என்ன செய்ய போகிறாருங்கிறது தான் கேள்வி. சந்திரபாபு நாயுடு காலை வாரி விட்டால் மோடியினுடைய கதி என்னங்கிறதா, sudharshan reddy ஜெயிச்சா என்ன ஆகுங்கிறதான் கேள்வி. ஸ்டாலினுக்கு ஆபத்தாக வந்தால் கூட ஸ்டாலின் வந்து வேற ஆளை உட்கார வச்சுட்டு இறக்கலாம். மோடிங்கிற ஒரு பயங்கரத்தை வீழ்த்துறதுக்கு சுதந்திர ஒரு தமிழன் அல்லாத ஒருத்தர் நம்ம ஓட்டு போடுறதுனால அது நடக்கும்னாக்கா, நான் ராதாகிருஷ்ணன் ஜெயிச்சாக்கா ஜனாதிபதி அவர் போறார், sudharshan reddy ஜெயிச்சாக்கா மோடியே கீழே விழுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இப்போ எப்படினாலும் வந்து மோடி அவர்களுக்கு தான் வந்து பாதிப்பு.
மோடிக்கு தான் இப்போ க தலையில் கத்தி வச்சிருக்காங்க.
துணை ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளர்கள் எடுக்கிறதா இருக்கட்டும், அதுக்கான ஒரு தீவிரமா வந்து செயல்பட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து இந்த என்டிஏ கூட்டணியிலிருந்து சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தமிழர் வந்து வேட்பாளராக வந்து போட்டியிட போறாரு. அதுக்கு ஆப்போசிட்டா வந்து இந்தியா கூட்டணியிலிருந்து sudharshan reddy அவர்கள் தெலுங்கர் வந்து அவர் வந்து ஆப்போசிட்டா நின்று போட்டியிட போறாரு. இப்போ என்ன போட்டி அப்படின்னா தெலுங்கரா இல்ல தமிழர்களா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு போட்டி வந்து இப்போ போயிட்டு இருக்கு.
அது நிச்சயமாக வரத்தான் செய்யும், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. தமிழன்ற முறையில் நான் ராதாகிருஷ்ணனை தான் சப்போர்ட் பண்ணுவேன். ஆனால் இந்த கேள்வி வந்து யாருக்கு போகுதுன்னாக்கா, தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கும் ஆந்திரா முதலமைச்சர் தெலுங்கானா முதலமைச்சருக்கும் போகும்.
இவங்களுக்கு தான் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியில இருக்கு.
ஆமாம், இப்போ இவங்க வந்து இப்போ சந்திரபாபு நாயுடு வந்து பாஜக நிறுத்திருக்கிற தமிழர் ஆதரித்து ஓட்டு போடுவாரா? தெலுங்கானா முதல்வர் வந்து சிபி ராதாகிருஷ்ணன் தமிழருக்கு போடுவாரா? அப்படி அவங்க போட்டாங்கன்னா இவங்க தெலுங்கருக்கு போடுவாங்க, அவ்வளோதான். இதில் என்னன்னா என்னை பொறுத்தவரை என்ன மகிழ்ச்சின்னா, ரெண்டு பேருமே நான் பிராமின். ராதாகிருஷ்ணன் ஒரு நான் பிராமின், sudharshan reddy ஒரு நான் பிராமின். ஆக மூணு பர்சன்ட்டுக்காரர்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி ஒரு முக்கியமான போஸ்ட்டை, முக்கியமான போஸ்ட் துணை ஜனாதிபதிங்கிறது ஒரு சாதாரண போஸ்ட்டு, ராஜ்யசபாவுக்கு சபாநாயகராக உட்காந்துக்கிறத தவிர ஒரு ஒன்றுமே இல்லை. குடியரசு மாளிகை, குடியரசுத் தலைவர் மாளிகை நீங்கள் டெல்லியில் பார்த்துருப்பீங்க. பக்கிங்ஹாம் பேலஸ் எல்லாம் இங்கிலாந்து ராஜாக்களுடைய அரண்மனையை விட பிரமாதமான இது, அவ்வளோ பிரமாதமான இது. துணை ஜனாதிபதிக்கு எப்படி இருக்குன்னு தெரியுமில்ல, இந்த மாதிரி ஒரு ஒரு வீடு, அவ்வளோதான், அவ்வளோ மோசமாக இருக்கும், பரிதாபமான வீடு. ஜனாதிபதிக்கும் இதுக்கும் இருக்கிற வித்தியாசம் அவ்வளோ இருக்குது. அதனால் அந்த பதவிக்கு ஒரு என்னன்னாக்கா, ஜனாதிபதி ஊரில் இல்லாத போது அவர் ஒரு காப்பந்து இது இதை பார்த்துக்கிறதுக்காக ஒரு அவருடைய செ இதெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு அவருடைய ப இருக்கும். ராஜ்யசபா வந்து நடத்துறது அவருடைய செயல். அதை தவிர அவருக்கு இது இல்லை. ஒரு வேளை ஜனாதிபதியாக இருப்பவர் இறந்து போனால் இவரை வந்து தற்காலிகமாக தான் வைப்பாங்க, இன்சார்ஜாக தான் போடுவாங்க. துணை ஜனாதிபதி ஜனாதிபதி ஆகணுங்கிறதுக்கு அவசியம் இல்லைங்கிறத காட்டினது வந்து வெங்கையா நாயுடு போன்றவர்கள்லாம் இருக்காங்க. அவர்களாம் ரெண்டு ரெண்டு தடவை இருந்தார், அவர் வந்து கொடுக்கலையே. அது அது மாதிரிலாம் பல பேர் துணை ஜனாதிபதியாக இருந்து ஜனாதிபதி ஆகாமல் வீட்டுக்கு போயிருக்காங்க. அதனால் இது வந்து ராதாகிருஷ்ணன் போடுறது வந்து தமிழ்நாட்டு முதல்வருக்கு சங்கடத்தை கொடுக்கறதா நினச்சிக்கிட்டு போட்டிருக்காங்க. இவங்க வேணும்னே சுதர்சன் ரெட்டின்னு சொல்லி ஆந்திராக்காரர் இவங்க நிறுத்திருக்காங்க.
அது போட்டியா வந்து இவங்க
அப்போ சந்திரபாபு நாயுடும் ஜெகன்மோகன் ரெட்டி என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கணும்.
ஏன்னா இப்ப அவங்க வந்து யாருக்கு வந்து வாக்களிப்பாங்கன்றதா ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ஒருவேளை வந்து சி பி ராதாகிருஷ்ணனுக்கு அவர்களுக்கு வாக்களிச்சா சொந்த நாட்டை சேர்ந்தவங்களே வந்து மதிக்கல அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படும்.
அதான் அதான் இப்போ அப்போ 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 அப்புறம் அப்போ சந்திரபாபு நாயுடு மேலே ஆந்திராக்காரர்களுக்கு கோவம் வரும்ல. இப்போ ஸ்டாலின் வந்து நாயுடு ரெட்டிக்கு ஓட்டு போட்டாக்கா ஸ்டாலின் கோவம் வரும். ஸ்டாலினை பழி வாங்குறதா நினச்சிக்கிட்டு தன்னுடைய தனக்கு உயிர் கொடுத்துக்கிட்டு இருக்கிற சந்திரபாபு நாயுடு வந்து இவங்க பகைச்சிக்கிட்டு இருக்காங்கல்ல, என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். நல்லா இருக்குது, வேடிக்கை இருக்குது.
ஏன்னா வைகோ அவர்களும் சொல்லியிருந்தாரு, நம்மளோட நாட்டை சேர்ந்த ஒருத்தரே வந்து துணை ஜனாதிபதி ஆகிறது ஒரு தமிழ்நாட்டுக்கே வந்து மிகப்பெரிய பெருமையான ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து திமுக அவர்கள் யாருக்கு ஆதரவா நிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நானும் வந்து ஆதரவா இருப்பேன்.
அவங்க சுதர்சன் ரெட்டிக்கு தான் நின்று இருக்காங்க. கனிமொழி அந்த இதில் கூட்டத்தில் உட்காந்துருக்காங்களே, இந்த வேட்பாளர் அறிமுகப்படுத்துகிற இடத்துல கனிமொழி இருக்காங்க. ஆக திமுக தெளிவாக இருக்குது. அப்போ சந்திரபாபு நாயுடு வந்து அதே மாதிரி தெளிவாக இருந்தாருன்னா அவர் ஆந்திராவுக்கு அவர் முறைச்சிக்கிறாருன்னு.
திமுக வந்து sudharshan reddy அவர்களுக்கு தான் ஆதரவா இருக்கும்.
அவன் ஏன்னா கனிமொழி அந்த கூட்டத்தில் இருக்காங்களே, ஃபோட்டோவில் உட்காந்துருக்காங்களே.
ஆமா,
ஆக திமுக வந்து சுதர்சன் ரெட்டிக்கு தான் இருக்குதுன்னு தெரியுது. ஏன்னா ராதாகிருஷ்ணன் வந்து நான் பிராமணாக இருந்தாலும் கூட தீவிரமான சங்கிங்கிறாங்க, தீவிரமான ஆர்எஸ்எஸ். அதனால் அவரை ஆதரிக்க முடியாதுங்கிறாங்க.
ஏன்னா இப்ப ஆந்திரா மாநிலமா இருக்கட்டும், தெலுங்கானாவா இருக்கட்டும், ரெண்டு ரெண்டு மாநிலமும் வந்து ஒரு நெருக்கடிக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்கல்ல சார்.
இப்போ அவங்க ரெண்டு பேரும் ரெட்டியாருக்கு ஓட்டு போடணும்னு நினச்சாக்கா ஆட்டோமேட்டிக்காக எந்த கட்சி வந்துடும் இல்லை, அது ஒரு சான்ஸ் இருக்குது. இப்போ துணை ஜனாதிபதி வந்து எதிர்கட்சிக்காரர்கள் கிட்ட கையில் வந்துருச்சுன்னா மோடி க க கஷ்டம் இன்னும் ஜாஸ்தி ஆகிடுது.
ராஜ்யசபாவில் ஒன்றும் நடக்க முடியாம போயிட்டு. ஆக இப்போ அவருக்கும் அதே இக்கட்டான சூழ்நிலையை கொண்டாந்துட்டாங்க. ரொம்ப சாமர்த்தியமாக திமுகவை மாட்டி விடுறதா நினச்சிக்கிட்டு பண்ண ஒரு வேலைக்கு இவங்க பண்ணியிருக்கிற வேலை உன்னுடைய ஆதரவாக உன்னை உன்னை யார் காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்களோ, பிரதம மந்திரியை காப்பாற்றிட்டு இருக்காங்களோ அவங்களாலே உனக்கு எதிர்ப்பாக நிற்க வைக்கிறாங்க. அவர் வந்து உள்ளே உட்காந்துக்கிட்டு உனக்கு குடைச்சல் கொடுத்தாருன்னா நீ என்ன பண்ணுவ? சந்திரபாபு நாயுடுக்கு அவருக்கு இன துரோகின்னு அவருக்கு அந்த பேர் வராதா? யாரு கண்டா சந்திரபாபு நாயுடு ரெட்டிக்கு போட்டாருன்னா முடிஞ்சு போச்சு, ஆட்சியை கவிடுறதுக்கான சான்ஸ். ஏன்னா திமுக திட்டவட்டமாக வந்துருச்சு. சிபி ராதாகிருஷ்ணன் ஜெயிச்சாலும் ஒன்று தான், தோத்தாலும் ஒன்று தான். தோத்தா பாஜகவுக்கு பெரிய அடி. சந்திரபாபு நாயுடுக்கு தான் இப்போ வந்து கேள்வி. இது வந்து ஸ்டாலினை பார்த்து நீங்கள் கேட்கறதுக்கு கேட்கலாம், நீங்கள் எதுவும் தமிழ்நாட்டில் அரசியல் நீங்கள் பண்ணலாம். மோடியினுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை உருவாக்குற அளவுக்கு sudharshan reddy கேண்டிடேட் இருக்கு. நீங்கள் என்ன அதான் திசை திருப்புறதுக்காக ஸ்டாலின் என்ன செய்வார்னு கேட்டுக்கிட்டு போறீங்க. சந்திரபாபு நாயுடு என்ன செய்ய போறாருங்கிறது தான் கேள்வி. சந்திரபாபு நாயுடு காலை வாரி விட்டால் மோடியினுடைய கதி என்னங்கிறதா, sudharshan reddy ஜெயிச்சா என்ன ஆகுங்கிறதான் கேள்வி. நான் ராதாகிருஷ்ணன் ஜெயிச்சாக்க ஜனாதிபதி ஆக போறார், sudharshan reddy ஜெயிச்சாக்க மோடியே கீழே விழுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எது முக்கியம்? அதனால தான் திமுக வந்து சு sudharshan reddy இந்த ஒரு சாதாரணமான ஒரு துணை ஜனாதிபதிக்காக நம்ம வந்து கொள்கையை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒன்றும் ஒரு முக்கியத்துவமான போஸ்ட்டும் இல்லை. அதுக்காக நம்ம வந்து க இது த இனத்தை இனப்பாசத்தை அதில் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இனப்பாசம் உள்ளவராக ராதாகிருஷ்ணன் நடந்துக்கிட்டதும் இல்லை. அவர் அமைச்சராக இருந்தபோது அவர் அமைச்சராக இருந்தார். தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணார்? ஏதாவது அவருடைய காலத்தில் அரசு ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டுக்கு ஏதாவது வந்துதா? அவருடைய சொந்த தொகுதியான கன்னியாகுமரி அதிலேயே கூட அவர் ஒன்றும் பெருசாக பண்ணலையே. குளச்சல் துறைமுகம்லாம் அவர் ஒன்றும் கொண்டு வரலையே, அப்படியே தான் இருக்குது. இப்போ நிர்மலா சீதாராமன் ஒரு அம்மாவை சொல்கிறீங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, என்ன பண்ணாங்க? மழை வெள்ளத்தில் தமிழ்நாடு மூழ்கி இருந்தபோது காசு கொடுக்க மாட்டேன்னு போச்சு. தமிழச்சின்னு அந்த மா த தமிழ்நாடு இது பண்ணுச்சு. அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி என்ன பிரயோஜனம்? சங்கிகளில் இருந்துட்டு தமிழன் ஒருத்தன் இல்லவே கிடையாது. இந்தியாவில் இருக்கிற பாஜக வந்து இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்களில் இருக்கிற பாஜக அந்த மாநிலத்துக்காக போராடும். தமிழ்நாட்டு பாஜக மாத்திரம்தான் தமிழ்நாடு நலனுக்கு எதிராக போ செயல்படுறோம். அந்த கூட்டத்தை சேர்ந்தவர் ராதாகிருஷ்ணன். அவரை ஜெயிக்கிறதுனால தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையும் கிடைக்க போகிறதுனால தான் என்னுடைய பார்வை. தமிழங்கிற ஒரு இன உணர்வு எனக்கு இருக்குது. அதை வச்சுக்கிட்டு இந்த ஆளை கொண்டு வரதுனால இதுவரையிலும் அவரால் லாபங்கள் இல்லை. அதுக்கு அவங்களே பரவாயில்லைங்கிறத
இப்போ திமுக வந்து ராதாகிருஷ்ணன் அவர்களை வந்து ஆதரிக்கல அப்படின்னா பாஜக வந்து இதை கையில் எடுத்து அவங்க வந்து மக்கள்கிட்ட வந்து பேசி அவங்க வந்து தமிழகத்துக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்ல, அதுக்கான முயற்சிகளை வந்து பண்ணிட்டு இருப்பாங்க.
பண்ணுவாங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க. அதே வந்து சந்திரபாபு நாயுடுக்கு எதிர்ப்பாக sudharshan reddy தோக்கடிச்சவருன்னு சொல்லிட்டு அங்கேயும் பண்ணுவாங்க.
congress வந்து அங்க
அங்கே பண்ணுவாங்க. அங்கே பண்ணும்போது இவருக்கு இருக்கிற ஒரே சப்போர்ட்டை மோடியே விழுவார்ல, அவ்வளோ அது எவ்வளோ பெரிய ஆபத்து.
அதை அதையே சொல்ல மாட்டேங்க, அதை நான் சொல்ல வேண்டியது. இதில் ஸ்டாலின் உழவு போகிறது இல்லை. இதை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அந்த காலத்துலேருந்து இதெல்லாம்
இதனால பாஜக வந்து தமிழகத்துக்குள்ள நுழையதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
இதை வந்து சர்வசாதாரணமாக முடிவிடுச்சு. இப்போ நானே சொல்கிறேனே, என்ன என்னை விட அந்த கட்சியில் ஊறி ஊறி போனவங்க எத்தனை பேர் பதில் சொல்லுவாங்க. நானே சொல்லிட்டேனே ஒரு பதில, பொய்மையும் வாய்மையிடத்து புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின். ஒரு குற்றமில்லாத ஒருத்தன் எந்த ஒரு நல்ல தீர்வு ஒன்று கிடைக்கும்னாக்கா பொய் பேசுறதுல தப்பு இல்லைங்கிறார் வள்ளுவர். அதே தான் ஒரு மோடிங்கிற ஒரு பயங்கரத்துக்கு வீழ்த்துறதுக்கு சுதந்திர ஒரு தமிழன் அல்லாத ஒருத்தர் நம்ம ஓட்டு போடுறதுனால அது நடக்கும்னாக்கா அதை செஞ்சுட்டு போகலாம், தப்பு இல்லை. sudharshan reddy ஜெயிச்சா மோடி உழுவார் கீழே, சந்திரபாபு நாயுடு சேர்ந்து உழுவார் கீழே. ராதாகிருஷ்ணன் ஜெயிச்சாக்கா மோடி ஜெயிச்சார், அவ்வளோதான், செய்திகள் கிடையாது. ஸ்டாலின் மேலே கொஞ்சம் களங்கம் வரும், இந்த தமிழர் அல்லாத அக்மார்க்கு தமிழன் ஒரு ஆள் சுற்றிக்கிட்டு இருக்காரு, அந்த தெலுங்குன்னு ப்ரூவ் பண்ணிட்டா பார்த்தீங்களா அப்படின்னு கத்திக்கிட்டு போகிறது தவிர வேறு என்ன. அதை பேசி என்ன ஆச்சு? அந்த கட்சி இன்னைக்கு ஒரு டெபாசிட் வாங்க போனது தான் மிச்சம். திமுக வந்து தமிழருக்கான கட்சிங்கிறத வந்து ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இல்லை. ஆனால் நாயுடு வந்து தான் வந்து தெலுங்கர்களுக்கான ஆளுங்கிறத ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு பாரு ஆளாக இருக்கார். பார்க்கலாம் என்ன பண்ணுறாரு.
சரி, இப்போ அதே மாதிரி வந்து இவங்க ரெண்டு பேர்ல யார் வந்து வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும்?
ஒருவேளை சந்திரபாபு நாயுடு தேசப்பற்றோ இனப்பற்றோட இருந்துட்டாருன்னா sudharshan reddy வர்றதுக்கு வாய்ப்புகள். அப்படி வந்தால் மோடியினுடைய எதிர்காலம் ஏற்கனவே கேள்விக்குறியில் இருக்குது. அந்த கேள்விக்குறி இன்னும் பெரிய கேள்விக்குறியாக மாறும்.
ஆனா அதிகபட்சம் வந்து சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
நம்பர் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ஓட்டில் அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருபது ஓட்டு தான் பெரிய பெரிய வித்தியாசம்.
ஏன்னா sudharshan reddy அவர்கள் வந்து ஒரு நீதிபதி, அவர் வந்து அரசியலுக்கு புதுசு அப்படின்னு மாதிரியும் சொல்லப்படுது. ஸோ இவர் வந்து வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் இன்னை வரைக்கும் வந்து பேசப்பட்டு இருக்கு.
ஜனாதிபதி தேர்தலில் வந்து நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணி நீங்கள் ஜெயிக்க போகிறதில்ல. உங்களுடைய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை வச்சு தான் நீங்கள் இதை சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் இருக்கிற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை வச்சு தான் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. அந்த வகையில் பார்க்கும்போது பாஜகவுக்கு சப்போர்ட் ஜாஸ்தி இருக்குது. இதில் யார் மாட்டிக்கிட்டு முடிக்க போகிறான்னாக்கா சந்திரபாபு நாயுடு. சந்திரபாபு நாயுடு இதில் வந்து மாட்டினாருன்னா அது மோடிக்கே ஆபத்தாக முடியும். ஸ்டாலினுக்கு ஆபத்தாக வந்தால் கூட ஸ்டாலின் வந்து வேற ஆளை உட்கார வச்சுட்டு இறக்கலாம், கட்சி ஒன்றாகாது. சந்திரபாபு நாயுடுக்கு அடி விழுந்ததுனாக்கா மோடியினுடைய ஆட்சியே கவலும்.
இப்போ எப்படினாலும் வந்து மோடி அவர்களுக்கு தான் வந்து பாதிப்பு.
மோடிக்கு தான் இப்போ க தலையில் கத்தி வச்சிருக்காங்க. sudharshan reddy அவங்க அந்த பிளான் பண்ணி தான் நிறுத்திட்டாங்க. திமுக அதில் உட்காந்துருக்கு. இப்போ வைகோவே என்ன சொல்லிட்டாரு, கட்சி என்ன முடிவு எடுக்குதோ அதை தான் நான் பண்ணுவேன்.
அதான்
க கமலஹாசன் தான் சொன்னார், கட்சி ஸ்டாலின் தான் தமிழருடைய அடையாளம், அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்பேன் அப்படின்னு. அதான் பார்த்தேன் நான்.
இப்போ இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வந்து துணை ஜனாதிபதியா வந்து தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா இவங்க வந்து ஜனாதிபதி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா? ஏன்னா முன்னாடி நீங்க சொல்லியிருந்தீங்க.
அதை தான் நான் முதல்லயே சொன்னேன். அது மாதிரி ஆகலை. வெங்கையா நாயுடுலாம் கொடுக்கல நிறைய பேர்த்துக்கு. அந்த மாதிரி துணை ஜனாதிபதியிலேருந்து ஜனாதிபதியாக கொடுக்கல, நிறைய பேர் போயிட்டாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் போயிட்டாங்க. அப்புறம் அதெல்லாம் முதல்ல பழைய காலத்துலேயே அதெல்லாம் இருந்தது.
அப்போல்லாம் வரிசையாக ஒரு நா ஒரு ரெண்டு மூணு ஜனாதிபதி வரலும் அப்படியே போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அதெல்லாம் மாறி போச்சு. துணை ஜனாதிபதியாக இருக்கும் ஜனாதிபதி ஆகணுங்கிற கட்டாயம் எல்லாம் போயிடுச்சு. அது ரூலும் கிடையாது. இவர் இருந்தார், அடுத்த அப்படி கொடுக்கலான் இருந்ததே ஒழிய அது வந்து விதி விதிகளுக்கு உட்பட்டது இல்லை. கொடுத்தாலும் கொடுக்கலாம், கொடுக்கலன்னாலும் இல்லை, அவ்வளோதான்.
தமிழகத்துக்கு எந்த ஒரு நெருக்கடியுமே கிடையாது. தெலுங்கானா, ஆந்திராக்கு தான் வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடியும் இதுல இருக்கு மோடிக்கு.
மோடிக்கு சந்திரபாபு நாயுடுடைய ஆட்சி போக போகிறது இல்லை. ஆட்சி போச்சுன்னா மோடிக்கு தான் போகும். சந்திரபாபு நாயுடு வந்து ரெட்டிக்கு போட்டு போட்டு கொண்டுட்டாருன்னா ஸ்லெண்டர் மெஜாரிட்டி இருபது சீட்டில் உட்காந்துட்டு இருக்க நான் சந்திரபாபு நாயுடுடைய ஆதரவு போச்சுன்னா மோடி தான் கிளம்புவார், ஆட்சி மாறுவாங்க. தமிழ்நாட்டில் பேர் தான் கெடும்.